வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் மின்சார கட்டணம் அதிகரிக்க இதுவே காரணம், வெளியான அறிவிப்பு. அரசு மக்களுடன் கலந்துரையாடல்களுக்கு வர வேண்டும், தவறும் பட்சத்தில் போராட்டம் தொடரும், மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் எச்சரிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த மற்றும் ரணில் சந்திப்பு. ஜப்பானுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி அனுரவின் அடுத்த நகர்வு. யாழில் நான்காவது நாளாக தொடரும் போராட்டம், எம்பிக்களும் பங்கேற்பு. பயங்கரவாதிகளுடன் தொடர்பில் இருந்த இருவர் குற்றவாளிகள் என தீர்ப்பு. நினைவேந்தல்களுக்கு அனுமதியுண்டு, அவை பயங்கரவாத அமைப்புகளை போற்றுவதாக இருக்கக்கூடாது, இலங்கை அரசு கருத்து. விஜயின் அரசியல் உயிர் தியாகங்களின் மீது வலுவாக கட்டமைக்கப்படட்டும், ஸ்ரீதரன் எம்பி இரங்கல். இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் இழப்பீடு, விஜய் அறிவிப்பு. வழக்கறிஞர்கள் டாக்டர் ஸ்டிக்கர்கள் வாகனங்களில் ஒட்ட தடை. நாட்டில் அதிகரித்து வரும் மின்சார கட்டணங்களுக்கு திறனற்ற வீட்டு உபகரணங்களே முக்கிய காரணம் என இலங்கை நிலைபெறுதகு வலு அதிகார சபை எச்சரித்துள்ளது. கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அதன் பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். பத்து ஆண்டுகளுக்கும் மேலான குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் குளிரூட்டி ஆகியவை அதிக மின்சாரத்தை பயன்படுத்துவதாக ஆய்வுகள் காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் மேல் மாகாணத்தில் மாத்திரம் மூன்றில் ஒரு குளிர்சாதன பெட்டி பயன்படுத்துவதற்கு பொருத்தமற்ற நிலையில் உள்ளது. இதன் விளைவாக மாதத்திற்கு கூடுதலாக நூறு யூனிட்கள் அல்லது அதற்கு மேற்பட்டவை உற்பத்தி செய்யப்படுகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். குறைந்த செயல்திறன் கொண்ட சாதனங்களின் இறக்குமதியை அரசாங்கம் ஏற்கனவே கட்டுப்படுத்தியுள்ளது என்றும் இந்த ஆண்டு இறுதிக்குள் குளிரூட்டிகள் மீதான சட்டத்தை கடுமையாக்கும் என்றும் ஹர்ஷ விக்ரமசிங்க மேலும் குறிப்பிட்டார். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுடன் போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டுள்ளனர். ஒரு ஜனநாயக நாட்டில் உரிமை கேட்டு போராடுவது தவறா என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நீங்கள் சொல்வதை சொல்லுங்கள், நாங்கள் நினைப்பதைத்தான் செய்வோம் என்றால் அரசு முழுக்க முழுக்க சர்வாதிகாரத்தனமாகத்தான் செயற்படுகிறதா? ஜனநாயகத்தன்மையோ மக்களாட்சி தத்துவமோ அல்லது மக்களினுடைய அரசு என்கின்ற அடிப்படை கோட்பாட்டிலிருந்து விலகி கடந்த கால அரசாங்கங்கள் எவ்வாறான மக்கள் விரோதமான, ஜனநாயக விரோதமான, பிற்போக்குத்தனமான சமூக எதேச்சி அதிகார நிலைப்பாட்டை கையில் எடுத்ததோ அதே விடயத்தை விடயத்தைத்தான் அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசும் முன்னெடுக்கின்றதா என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுகிறது.
ஆகவே ஒரு போராடுகின்ற மக்களை தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற இந்த மக்களோடு எந்த விதமான உரையாடலும் செய்யாமல் அவர்கள் தாங்கள் நினைத்தபடி இந்த திட்டத்தை எவ்வாறு நிறைவேற்றலாம் என்றே அவர்கள் கணக்கு போட்டிருக்கிறார்கள். அந்த கணக்கின் அடிப்படையில் நேற்று முன்தினம் உதிரிப்பாகங்களையும் மன்னாருக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது மிகவும் மோசமான காரியம். அன்றைய தினம் ஜனநாயக ரீதியாக போராடிய மக்கள் மீது மிலேச்சத்தனமாக காட்டுமிராண்டித்தனமாக காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஜனநாயக நாட்டிலே உரிமை கேட்டு போராடுவது என்பது தவறா? போராட்டத்தின் ஊடாக ஆட்சிக்கு வந்தவர்கள், போராட்டத்துக்காகவே ஒரு கட்சி என்றால் அது ஜேவிபி. இந்த நிலையில் இரு இருந்து கொண்டு ஆட்சி சித்தாந்தத்தை உருவாக்கிய கட்சி இன்றைக்கு இதே போராட்டத்தை இரும்பு கரம் கொண்டு நசுக்குவது என்பது உண்மையில் இவர்களினுடைய மனோநிலை என்ன? ஆகவே நாட்டுக்கு ஜனாதிபதி வந்ததன் பின்னர் இந்த மக்களோடு உரையாடி அந்த தீர்மானத்தை, அவர்களால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகிறீர்கள்? அந்த நடைமுறைப்படுத்தப்படுகின்ற போது எழுகின்ற சவால்களுக்கு என்ன தீர்வு வைத்திருக்கிறீர்கள்? ஏலவே முப்பது காற்றாலைகளின் ஊடாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களுக்கு என்ன தீர்வு வைத்திருக்கிறீர்கள்? இவற்றையெல்லாம் கலந்துரையாடித்தான் அரசு அடுத்த கட்டமான நகர்வுக்கு போக வேண்டுமே தவிர, அதுதான் ஒரு ஜனநாயக போக்காகவும் இருக்குமே தவிர, ஆகவே அரசு மீண்டும் எங்களோடு இவற்றை நிறுவுவதற்கு முன்னதாக கலந்துரையாடலுக்கு வர வேண்டும். வர தவறின் பட்சத்தில் மன்னார் மக்கள் தொடர்ந்தும் இவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கடைபிடிக்கக்கூடிய களச்சூழலை அரசே ஏற்படுத்தி இருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதேவேளை மன்னார் காற்றாலைக்கு எதிராக போராடிய அப்பாவி பொதுமக்களையும் வணக்கத்திற்குரிய மதகுருக்களையும் போலீசார் இழுத்துச் சென்று அராஜகம் புரிந்திருக்கிறார்கள். இதனை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் இதுகுறித்து மேலும் தெரிவிக்கையில்,
போராடிய அப்பாவி மக்களை தாக்கி மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய கிறிஸ்தவ மதகுருவையும் இழுத்து கொண்டு போய் தாக்கி அராஜகம் புரிந்திருக்கிறார்கள். இதனை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இங்கே போராடுகின்ற மக்கள் காற்றாலையை நிரந்தரமாக அமைக்க வேண்டாம் என்று கேட்கவில்லை. அமைப்பதாக இருந்தால் சன நடமாட்டம் இல்லாத மக்கள் குடியிருப்புகள் இல்லாத பிரதேசங்களிலே அமையுங்கள் என்றுதான் கோருகிறார்கள். ஆனால் மக்களினுடைய உணர்வுகளை புரியாத அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஜேவிபி அரசாங்கம் மக்களை தாக்கி இருக்கிறது. அவர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வணக்கத்துக்குரிய கிறிஸ்தவ மதகுருவை தாக்கி இருக்கிறார்கள். இதனை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அனுரகுமாரவிடம் நாங்கள் கேட்கின்ற கேள்வி, இதே மாதிரி போலீசார் பௌத்த மதகுரு மீது தாக்குதல் நடத்துவார்களா? நடத்திவிட்டு அவர்களால் கடமையில் இருக்க முடியுமா? உங்களுக்கு சைவ சமயத்தவர்களும் கிறிஸ்தவ சமயத்தவர்களும் இளக்காரமாகி போய்விட்டார்களா?
இந்த தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மன்னார் மக்களுடைய உணர்வுகளோடு நாங்கள் சேர்ந்து நிற்கின்றோம். எங்களுடைய ஆதரவை மன்னார் மக்களுக்கு தெரிவிக்கின்றோம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் இடையில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. தங்காலையில் உள்ள கார்ல்டன் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. கதிர்காமம் சென்று கொழும்புக்கு திரும்பிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்திற்கு சென்று அவருடன் சுமூகமாக கலந்துரையாடியுள்ளார். முன்னாள் அமைச்சர்களான சாகல ரத்நாயக்க மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதன்போது சிறையில் இருந்த சந்தர்ப்பத்தில் தமக்கு ஆதரவை வழங்கியமைக்காக ரணில் விக்ரமசிங்க நன்றி தெரிவித்த நிலையில் மஹிந்த ராஜபக்ஷவின் நலன் தொடர்பிலும் கேட்டறிந்தார். இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகளும் நீண்ட நேரம் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை நீக்கும் திருத்தச் சட்டம் கொண்டுவரப்பட்ட நிலையில் கொழும்பில் வழங்கப்பட்டிருந்த உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிய மஹிந்த ராஜபக்ஷ ஹம்பாந்தோட்டையில் உள்ள கார்ல்டன் இல்லத்தில் வசித்து வருகிறார். அவரை சந்திப்பதற்கு அவரது ஆதரவாளர்கள் தொடர்ந்தும் கார்ல்டன் இல்லத்திற்கு சென்ற வண்ணமுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று டோக்கியோவில் ஜப்பானில் உள்ள இலங்கை சமூகத்தினரை சந்திக்க உள்ளார். மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள ஜனாதிபதி நேற்று ஜப்பான் வந்தடைந்தார். தனது விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் பேரரசர் நருஹிட்டோவை சந்திக்க உள்ளார். மேலும் ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா மற்றும் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர், வெளியுறவு அமைச்சர் மற்றும் பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் உள்ளிட்ட பல முக்கிய அமைச்சர்களை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். டோக்கியோவில் இலங்கை மற்றும் ஜப்பான் வர்த்தக சபைகள் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இலங்கை முதலீட்டு மன்றத்திலும் ஜனாதிபதி பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று நான்காவது நாளாக நடைபெற்றது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் முதலாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. இன்றைய போராட்டத்தில் யாழ் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினரும் அதிகளவில் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் அணையா விளக்கு பகுதியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தி போராட்டம் ஆரம்பமானது. அத்தோடு மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் காற்றாலை மின் திட்டத்திற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதோடு போலீசார் இராணுவத்தின் அடாவடித்தனத்திற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இப்போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இன்று கலந்து கொண்டு போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கினார். தமிழகத்தின் கரூர் மாவட்டம் வேலச்சாமிபுரத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் பேரணியில் உயிரிழந்தவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தனது இரங்கல் செய்தியை வெளியிட்டுள்ளார். குறித்த இரங்கல் செய்தியில் சனத்திரட்சியில் சிக்குண்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த சம்பவம் மிகுந்த மனவேதனை அளிக்கிறது. எதிர்பாராத விதமாக நிகழ்ந்த இந்த அசம்பாவிதத்தால் தாய் தமிழகத்தை சேர்ந்த எமது தொப்புள் கொடி உறவுகளான அப்பாவி பொதுமக்கள் முப்பத்தி ஒன்பது பேர் அநியாயமாக உயிரிழந்தமை எமக்கும் எமது மக்களுக்கும் மிகுந்த மனத்துயரை ஏற்படுத்தியிருக்கிறது. நெருக்கடியும் கனதியும் மிக்க இந்த துயர் மிகுந்த சூழலால் பாதிப்புற்றிருக்கும் எல்லா தரப்பினருடனும் உணர்வு ரீதியாக நாமும் கரம் கோர்த்துக் கொள்கிறோம். மிக குறிப்பாக புகுமுக அரசியல் கட்சியான தனது புரட்சிகர அரசியல் பிரவேசத்தை ஆரம்பித்திருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தினதும் நண்பர் விஜய் அவர்களினதும் அரசியல் பயணமும் துயரமும் கனதியும் மிக்க இந்த உயிர் தியாகங்களின் மீது உறுதிமிக்கதும் மக்கள் மயப்பட்டதுமாக வலுவாக கட்டமைக்கப்படட்டும். இழப்பின் வலிகளையும் ரணங்களையும் உணர்ந்தவர்களாக ஈழத்தமிழர்களின் உரிமை மீட்புக்காக தம் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்தும் தீக்குளித்தும் உயிர்கொடை அளித்த தமிழக உறவுகளின் அளப்பெரும் தியாகங்களை நெஞ்சேந்தியவர்களாக இந்த பெரு விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் ஈழத்தமிழர்கள் சார்பில் அஞ்சலிகளும் அவர்களது குடும்பத்தினரின் மன ஆறுதலுக்காக எமது பிரார்த்தனைகளும் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு கரூரில் நேற்று தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தின் போது திடீரென ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பத்து குழந்தைகள், பதினேழு பெண்கள், பன்னிரண்டு ஆண்கள் என மொத்தம் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளதாவது: என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் மிக மிக கனத்து போயிருக்கும் சூழல். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர்மிகு மனநிலையில் என் மனம் படுகின்ற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை. கண்களும் மனசும் கலங்கி தவிக்கிறேன். நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டும் என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதன் இடத்திலிருந்தே நழுவச் செய்கிறது. என் சொந்தங்களே, நம் உயிரான உறவுகளை இழந்து தவிக்கும் உங்களுக்கு சொல்லனா வேதனையுடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்ற அதே வேளையில் இப்பெரும் சோகத்தை உங்கள் மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன். நமக்கு ஈடு செய்யவே இயலாத இழப்புதான். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாதுதான். இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா இருபது லட்சம் ரூபாயும், காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் அளிக்க எண்ணுகிறேன். இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகை அன்றுதான்.
இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளான உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனாக என் கடமை. அதேபோல காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் அனைத்து உறவுகளும் மிக விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப இறைவனை பிரார்த்திக்கிறேன். சிகிச்சையில் இருக்கும் நம் உறவுகள் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் நம் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் அருளால் அனைத்தில் இருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை கரூர் பிரச்சார கூட்ட விவகாரத்திற்கு திமுக கட்சியினரே காரணம் என தமிழக வெற்றிக்கழக கட்சியினர் தெரிவித்துள்ளனர். அத்தோடு விஜயின் பெயரை கெடுப்பதற்கு திமுக கட்சியினர் இந்த அராஜக செயலை செய்துள்ளனர் எனவும் விஜய்க்கு ஆதரவாக வந்த தொண்டர்கள் கூறியுள்ளனர். மேலும் மக்களின் உயிரை வைத்து அரசியல் செய்யும் திராவிட முன்னேற்ற கழகத்தினை நாட்டில் இல்லாதொழிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு திமுகவினர் உயிரை எடுத்து அரசியல் பண்ண வேண்டும் என நினைத்தால் மக்கள் அதற்கான தீர்வை தருவார்கள் எனவும் விஜயின் ஆதரவாளர்கள் கூறியுள்ளனர். மேலும் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க கூட அரசாங்கத்திற்கு துணிச்சல் இல்லை எனவும் தமிழக வெற்றிக்கழக கட்சியினர் தெரிவித்துள்ளனர். I S பயங்கரவாத அமைப்புக்காக ஆட்சேர்ப்பு மற்றும் தீவிரவாத பிரச்சாரத்தில் ஈடுபட்ட கோவையை சேர்ந்த இருவரை குற்றவாளிகள் என கொச்சி தேசிய புலனாய்வு முகவரக விசேட நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இவர்களுக்கான தண்டனை விவரங்கள் நாளை அறிவிக்கப்பட உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவை மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பயங்கரவாத அமைப்பு தொடர்பான பிரச்சாரங்கள் நடப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மொஹமட் அசாருதீன் மற்றும் ஷேக் ஹிதயதுல்லா எனப்படும் பெரோஸ் கான் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். விசாரணையை அடுத்து அவர்களுக்கு எதிராக தேசிய புலனாய்வு முகவரக விசேட நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குற்றப்பத்திரிகையில் குற்றஞ்சாட்டப்பட்ட அசாருதீன் மற்றும் ஹிதயதுல்லா ஆகியோர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் பயங்கரவாதம் தொடர்பான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்துள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் அவர்களுடன் மேலும் சிலரும் இணைந்து சர்வதேச பயங்கரவாதம் தொடர்பான விவகாரங்களை சமூக வலைதளங்களில் வாயிலாக பகிர்ந்து ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவர்கள் இருவரும் இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளில் உள்ள பயங்கரவாதிகளுடன் தொடர்பில் இருந்ததும் விசாரணையில் உறுதி செய்யப்பட்டது. பயங்கரவாத பிரச்சாரம் மேற்கொண்டதற்கான டிஜிட்டல் ஆதாரங்களும் இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. இந்த நிலையில் இந்தியாவின் கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள தேசிய புலனாய்வு முகவரகத்தின் விசேட நீதிமன்றம் விசாரணையின் முடிவில் சதித்திட்டம் தீட்டுதல், பயங்கரவாத அமைப்பை ஆதரித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் அசாருதீன் மற்றும் ஹிதயதுல்லா இருவரும் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்தது. அவர்களுக்குரிய தண்டனையை அறிவிப்பதற்காக குற்றவாளிகள் இருவரையும் நாளை நேரில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் குடும்பங்கள் நினைவேந்தல்களை நடத்த அனுமதிக்கப்படுகிறார்கள் என இலங்கை அறிவித்துள்ளது. வலிந்து காணாமல் போனவர்கள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் சபையின் இருபத்தி ஒன்பதாவது அமர்வு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் இலங்கை தொடர்பான விவகாரம் நேற்று முன்தினம் ஆராயப்பட்டது. இதன்போது இலங்கை சார்பில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையிலான தூதுக்குழு கலந்து கொண்டது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு எத்தனை இழப்பீட்டு பணம் வழங்கப்பட்டுள்ளது என வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் குழு நிபுணர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அனைத்து குடிமக்களிடையேயும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் ஒரு விரிவான இழப்பு திட்டம் உள்ளதா? காணாமல் போனவர்களின் நினைவாக ஒரு தேசிய தினம் உருவாக்கப்படுமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு ஒரு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதில் மீதமுள்ள நிதியை பயன்படுத்த என்ன திட்டங்கள் உள்ளன? ஒரு நபர் உண்மையிலேயே இறந்துவிட்டார் என்பது உறுதியாக தெரிந்தால் மட்டுமே இறப்புச் சான்றிதழ்கள் வழங்கப்படுவதை அரசு எவ்வாறு உறுதிப்படுத்துகிறது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இறப்புச் சான்றிதழ்களை இல்லாமை சான்றிதழ்களாக மாற்றுவதற்கான நடைமுறைகள் என்ன? சான்றிதழ்களை புதுப்பிப்பதற்கான தேவைகள் என்ன என்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் குழு நிபுணர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கு பதிலளித்துள்ள இலங்கை தூதுக்குழு, பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் இனிமேல் நினைவேந்தல்களை நடத்த அனுமதிக்கப்படுகிறார்கள், இருப்பினும் அவை பயங்கரவாத அமைப்புகளை போற்றுவதாக இருக்கக்கூடாது என்று அறிவித்துள்ளது. இலங்கை ஒரு தேசிய வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை கொண்டாடுகிறது. இதில் மனித உரிமை பாதுகாவலர்களும் பாதிக்கப்பட்டோர் குடும்பங்களும் உரையாற்ற அழைக்கப்படுகிறார்கள். இல்லாமை சான்றிதழ்கள் குடும்ப உறுப்பினர்களின் விருப்பத்தின் பேரிலேயே வழங்கப்படுகின்றன. அது கட்டாயப்படுத்தி வழங்கப்படவில்லை என்றும் இலங்கை அறிவித்துள்ளது. குடும்பங்கள் இல்லாமை சான்றிதழ்களை ரத்து செய்து இறப்புச் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் இலங்கை தூதுக்குழு அறிவித்துள்ளது. இழப்பீட்டு அலுவலகம் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு நிதி உதவியை வழங்கியுள்ளதாகவும் இலங்கை தூதுக்குழு அறிவித்துள்ளது. கோப் மற்றும் கோவா ஆகிய இரண்டு நாடாளுமன்ற மேற்பார்வை குழுக்களால் ஆய்வு செய்யப்பட்ட பின்னர் கையூட்டல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் பொது அதிகாரிகள் தொடர்பில் புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி குறித்த குற்றச்சாட்டுகள் சட்டமா அதிபரை தவிர்த்து நேரடியாக காவல்துறை அல்லது கையூட்டல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையத்திற்கு பரிந்துரைக்கப்பட உள்ளன. இந்த நிலையில் இது தொடர்பில் நிலைய கட்டளைகளை திருத்துவதற்கான பிரேரணை கடந்த வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. தேசிய கணக்காய்வு சட்டத்தில் அண்மையில் நிறைவேற்றப்பட்ட திருத்தத்தின் பின்னணியில் பொதுத்துறையில் ஊழலை தடுப்பதற்கான சட்டங்கள் கடுமையாக்கப்படுகின்றன. இது கணக்காய்வின் போது கண்டறியப்பட்ட மோசடி, ஊழல் அல்லது முறைகேடு வழக்குகளில் கணக்காய்வாளர் நாயகம் நேரடியாக காவல்துறைக்கு முறைப்பாடுகளை அனுப்ப அதிகாரம் அளிக்கிறது. நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்ட அதிகாரிகள் அல்லது நிறுவனங்கள் மீது கூடுதல் கட்டணம் விதிக்கவும் இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் அல்லது பிற நிபுணர்கள் பாடசாலைகள் அல்லது பல்கலைக்கழகங்களை குறிக்கும் வகையில் வாகனங்களின் முன் கண்ணாடியில் பல்வேறு அளவுகளில் ஸ்டிக்கர்களை ஒட்டுவது சட்டவிரோதமானது என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் கூறுகிறது. வாகனங்களின் கண்ணாடிகளில் மோட்டார் வருவாய் உரிமம் மட்டுமே ஒட்ட அனுமதிக்கப்படுகிறது என்றும் போக்குவரத்து திணைக்களம் கூறுகிறது. சூரிய ஒளி உட்புறத்தில் நுழைவதை தடுக்க கண்ணாடியின் மேல் பகுதியில் ஐந்தில் ஒரு பகுதியை இரட்டிப்பு செய்யவும் அனுமதிக்கப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.